ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம், பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன் சூப்பராக பார்க்க போகிறோம். வார வாரம் இந்த வீடியோ நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதன்படி வெளியவும் ஆட்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் பயங்கரமான வாரம், மறக்கவே முடியாது. ஏன்னா இல்லை உள்ளே இருக்கிறவங்க வந்துட்டு சோம்பேறியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆப்பை வந்து சொல்லி விட்டாங்க. அதாவது ஆல்ரெடி வெளியில் போன எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஒரு எட்டு பேரத்துக்கு உள்ளே போட்டு அவங்களுக்கு இவங்களுக்கும் போட்டின்னு சொல்லிட்டு கடைசியில் டான்ஸ் மாரத்தானை வச்சு இது ஒரு போட்டியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்மளை வந்து இது பண்ண வச்சு இதில் ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வர போகிறாங்க. எக்ஸ்சேஞ்ச், அதாவது வைல்ட் கார்ட் நாக் அவுட் அப்படின்ற மாதிரி, சாரி இது எக்ஸ் கண்டஸ்டன்ட் நாக் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து இன்றைக்கி தான் வந்து அதை வந்து ரிசல்ட் வர அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு ஒரு பீதியை கிளப்பியிருக்காங்க. என்னை தெரிஞ்சு அது வந்து ஒரு ப்ராங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்கள் எவ்வளோ ப்ராங்க் பண்ணீங்க, நாங்கள் ஒரு ப்ராங்க் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வராமல் இருந்தால் இந்த வாரம் வந்து ரொம்ப மொக்கையாக போயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்டியை ஏன் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏமாற்றமாகவும் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் யார் வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த பெட்டி கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அடுத்த வாரம் கொடுக்க போகிறாங்களோ, அப்போது இந்த வாரம் யார் வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த பெட்டி கிடைக்கக்கூடாதுன்னு bigboss நினச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. அதெல்லாம் இனிமேல் தான் நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள் எவிக்ஷன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்துட்டு மொத்தமாக எட்டு பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்சேஞ்ச் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் எட்டு பேர் இருக்கும்போது இன்றைக்கி ரெண்டு பேர் கண்டிப்பாக போகணும். அடுத்த வாரம் ஒரு பிட் மிட் வீக் எவிக்ஷன் ஆகணும். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு லாஸ்ட் வாரத்தில் லாஸ்ட் நாளில் அஞ்சு பேர் இருப்பாங்க. ஸோ அது யார் போக போகிறாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற ஏழு பேருமே பயங்கரமான டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட். உள்ளே போன ரயானை பற்றி நான் சொல்ல விரும்பல. பட் இப்போ இருக்கிற அந்த ஏழு பேருமே ரொம்ப ரொம்ப தகுதியான ஆட்கள் தான். இது வரைக்கும் எவ்வளோ எஃபர்ட்ஸ்லாம் போட்டு வந்திருக்காங்க. ஸோ யார் போனாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் கண்டிப்பாக பவித்ராக்கு இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அருணுக்கும் பயங்கரமான டேஞ்சர் தான் இருக்கார், தீபக்கும் இருக்கார். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எக்ஸ்கண்ட எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக வந்தவங்களுக்கு நிறைய ரோஸ்ட்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் வருது. அதில் குறிப்பாக சாச்சனாக்கு செம்மையான ஒரு ரோஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக வந்துட்டு அந்த டாஸ்க்லேயும் வந்து பயங்கரமாக இன்வால்மெண்ட்டும் காமிக்கல. சின்ன பொண்ணாக இருக்காங்க, ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாமல் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஒரு இதுவே இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வெயிட்டான கேரக்டர் கொடுத்தும் நடிகை தானே அப்போ நம்ம வச்சு செய்ய போகிறோம்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இந்த வாரம் யாருக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து மொத்தம் ஏழு பேர் நாமினேஷன்ஸில் வந்திருந்தாங்க. அதில் ரெண்டு வாரம் கழிச்சு நம்மளுடைய மண்ணின் மைந்தன் முத்துக்குமரன் உள்ளே வந்தார். முத்துக்குமரன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கையில் வந்து சாவியை கொடுத்துட்டாங்க, நீ வரும்போது பூட்டிட்டு வாப்பான்ற மாதிரி கடைசியாக தான் அவர் போவார் இந்த வீட்டை விட்டு. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஃப்ரம் டே ஒன்ல வந்து நேற்று வரைக்கும் அவரோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்ஷிப்பில் ஒரு நாலு பேர் லாஸ்ட்டாக இருந்தாங்க. அதில் வந்துட்டு அதில் கூட பாருங்கள் எவ்வளோ ஒரு வஞ்சகத்தை வச்சுருந்தாங்க. ம் அப்படியே வின் பண்ணாமல் நேரடியாக வின் பண்ணால் பிரச்சனையாயிடும், முத்துக்குமார் எப்படி வின் பண்ணிடுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயும் வந்து லக்கை வந்து கொண்டு வராங்க. நீங்கள் அந்த கார்டை திருப்பி பார்க்கணும், அது எது கங்கர கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்டு இருக்கோ அது நான் அந்த மூணு வந்து அங்கே வந்து வைக்கணுமா? இதே இது பண்ணிட்டு வேகமாக போனால் அப்படின்னு சொல்லலாம்ல. சரி ஓகே, எப்படியோ எது எப்படியோ நம்மளோட முத்துக்குமார் அங்கேயும் வந்து ப்ரூவ் பண்ணாப்புல. வெறும் வாய் வார்த்தைன்னு சொன்னவங்களுக்குலாம் சரியான ஒரு மரணடியை கொடுத்துருக்காரு அவர் எல்லா விதத்துலையும். நேற்று வந்து அந்த டான்ஸு சரியான அப்பா என்ன பர்ஃபார்மன்ஸு, வேற மாதிரி வெறித்தனமா ரெண்டு இது டூ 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 அந்த சாங்கும் சரி, அதுக்கப்புறம் பாலகுமாரா அதுலேயும் சரி வேற மாதிரி வெறித்தனமாக பண்ணார். ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப திறமையான ஒரு பர்சன். அதனால தான் விஜய் சேதுபதி அவர் என்ன சொன்னார், கரை தட்டக்கூடாது பார்த்துக்கோ. வயசு எவ்வளோ கேட்டார் ஃபர்ஸ்ட்டு, இருபத்தாறு வயசு. யோ இருபத்தாறு வயசுல எவ்வளோ மெச்சூரிட்டி அப்படின்ற மாதிரி. ஸோ சின்ன வயசுல இவ்வளோ நான் பார்த்ததில் இது வரைக்கும். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக டைட்டிலுக்கு இவர் தான் டிசர்விங், இவரை தவிர எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் டிசர்விங் கிடையாது இந்த சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும்ன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு போக மாட்டார். அடுத்தது பிரச்சனை. ஏன் பிரச்சனை அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு உள்ளே வந்து ஓட்டால பிரச்சனை கிடையாது, ஆனால் அந்த ஓட்டு வந்துட்டு உண்மையான ஓட்டான்றது பிரச்சனை. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்ற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க ஒரு இது. ஆனால் அது ஆக்டிங்காக இல்லை உண்மையான விஷயமா தெரியல. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, உனக்கு சௌந்தர்யாவுக்கு தெரியாமல் தான் விஷ்ணு பண்ணுற வேலைகள் தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யாவோட பிஆர் வந்துட்டு முத்துக்குமரனை சாய்க்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்பகத்தமான ஒரு சில பேர் வந்துட்டு கூறும்போது நம்மளுக்கு பதபதைக்குது. ஏன்டா டேய், ஃப்ரம் டே ஒன்லேருந்து உயிரை கொடுத்து ஒருத்தன் வந்து பண்ணுவானா, நீங்கள் வந்து அவனை வந்து நெகட்டிவாக காட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அவன் பேரை கெடுத்து ஒன்றுமே இல்லாத, அதாவது அவங்களே சொல்கிறாங்க நான் இதில் வந்துட்டு எதுவுமே சாதிக்கல, எதுவுமே நான் பண்ணலைன்னு ஒத்துக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் வந்து கப்பை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. எனக்கு புரியல. அதுவும் வந்துட்டு கரெக்டாக ஒரு வாரம் ஃபினாலே அதுக்கப்புறம் முடிய போது இந்த நேரத்தில் வந்து திடீர்னு பார்த்தா பிபி செவன் டைட்டில் அர்ச்சனா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களாம், ஏன் பிக் பாஸ் அடுத்த மொழியில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு மொழியில் இருக்கிறவங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களாம். இல்லை ஒன்றும் புரியல. ஏன் இவரெல்லாம் கணக்கு தெரியலையா, எஃபர்ட் போடுற இவரு கணக்கு தெரியல, பிக் பாஸ் இவ்வளோ நாள் கொண்டு போன இவரை கணக்கு தெரியல, வெறும் தலையை மட்டும் ஆட்டிருந்தா இந்த பிக் பாஸ் இவ்வளோ நாள் ஓடி இருக்குமா? யோசிச்சு பார்க்கணும். பிக் பாஸ் நம்ம ஏன் பார்த்தோம், எதுக்காக பார்த்தோம், டிக்கெட்டு ஃபினால என்ன பண்ணாங்க சௌந்தர்யா, நல்லா யோசிச்சு பாருங்க. ரயானும் முத்துக்குமாரும் அந்த டிக்கெட்டு ஃபினால விளையாடாமல் இருந்திருந்தா இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? ம் ஆனால் மக்களை சொல்லணும். சரி, ஆனாலும் சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு முத்துக்குமரனை பிடிக்குன்றதுல அங்கங்கே வந்து நிறைய இடங்களை காமிக்கிறாங்க. பட் போட்டி அப்படின்னு வரும்போது அவங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அம்மா ஆல்ரெடி அவங்களோட விஷயத்த சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி இல்லை, எங்கள் வீட்டில் இப்படி இருக்க மாட்டா, இங்கே வேறு ஏதோ பண்ணுறான்னு. ஸோ ராணாவோட விஷயங்களை இவங்களும் கடைபிடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் ஒத்துக்கிட்டாரு, இவங்க ஒத்துக்கல, அதான் விஷயம். சரி, ஆனால் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு எதிர்காலம் சினிஃபீல்ட் இண்டஸ்ட்ரியில் சௌந்தர்யாக்கு இருக்குன்றதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகை அப்படின்னு மாட்டுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு பெரிய சம்பவத்தில் மாட்டிருக்காங்க. என்னன்னா, அஜித் மாதிரி வந்துட்டு நம்மளுடைய சிவகுமார் கூட வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் என் கூட நடிக்கல சம்திங் ஏதோன்னு சொல்லும்போது, இல்லையே நம்ம ப பத்து படத்துக்கு மேலே நடிச்சிருக்குமே அப்படின்னு அவர் சொல்லும்போது, உங்களுக்கு தான் வயசாச்சு ஏன் நடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இது வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க கேட்டது இயல்பாக இருந்தாலும் அது வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் கண்டிப்பாக வந்து கோவம் வரும். ஏன் அப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கலையா, ரஜினி சார் நடிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, அவங்க சொன்னதில் பாதி தப்பு இல்லை அப்படின்னு என்னோட கருத்து. ஏன்னா வயசானவங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது வந்துட்டு எப்படின்னா, ஏஜ்டு பர்சன் சின்ன இப்போ வந்து இல்லை இவங்களாம் வழி விட்டால் தானே இந்த இளைஞர்களாக இருக்கவங்களாம் வெளியே வருவாங்கன்ற மாதிரி கூட அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. பட் இருந்தாலும் அந்த ரசிகர்களுக்கு அது வந்து ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. சரிங்களா? அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் ஜாக்லின். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களோட விஷயங்கள் இந்த இந்த வாரமும் சரி போன வாரமும் சரி திடீர்னு ஏற்ற இறக்கமாக இருக்குது, திடீர்னு ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஏன் இறக்கமாக இருக்குது, ஏன் ஏற்றமாக இருக்குது? ஆனால் அதுக்கு முன்னாடி வாரங்கள், அதாவது தொடர்ச்சியே எல்லா வாரங்களும் நாமினேட் ஆன ஒரே பொண்ணு இந்த பொண்ணு தான். ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி போன வாரம் இந்த வாரம் மட்டும் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கு, டவுட் வருதுல்ல. அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன, சௌந்தர்யா பற்றி ஒரு இடத்துல வந்து சொல்லும்போது கேமரா மூணு வாட்டி பார்த்தாங்க, இது தப்பு இல்லையா அப்படின்றாங்க. ஏன் வீடு ஃபுல்லாக சுற்றி கேமரா இருக்கும்போது கேமராவை பார்த்தா என்ன? கேமரா பக்கத்துலேயே ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க, அதில் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஏன் அவங்க மூஞ்சி கண்ணாடியை பார்க்கும்போது கேமரா பார்த்த மாதிரி இருந்தானே? சரி ஓகே. இன்னொன்று என்னென்னா, உள்ளே நிறைய நாங்கள் விஷயங்கள் பேசுறதெல்லாம் வெளியே வரலையான்னு கேட்குறாங்க அப்பப்போ. அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஸோ உண்மையிலேயே கேமரா பார்க்கதான் இப்போ நம்ம பதிவு பண்ணி ஆகணும், இதை நம்ம இப்பயும் பதிவு பண்ணலன்னா நம்ம அப்போ எப்போ தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வெளியே சொல்கிறதுன்னு சொல்லிட்டு கூட பண்ணியிருக்கலாம். இதோ ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி கேமரா பார்க்குறாங்க கேமரா பார்க்குறாங்க கேமரா இவ்வளோ வாட்டி இவங்கள பார்த்துருக்கேன், அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டீங்க. ஆனால் கேமராவை இவங்க பார்த்தா மட்டும் பிரச்சனை. ஏன்னா எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. சுற்றி இவ்வளோ கேமரா இருக்கும்போது கேமரா பார்த்தாங்கன்னா இது ஒரு பெரிய இதுவாக வந்துட்டு. இதில் வேற வந்து ஜாக்லின் வந்துட்டு சௌந்தர்யா வைக்கிறாங்க பாருங்க. ஆனால் எனக்கு சூப்பராக கேட்டாங்க, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பால தான் என் கேம் கெடுதுன்னு அவங்க சொன்னாங்க. முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு இவங்க சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு விஷயத்தை வச்சு இந்த பொண்ணை தாக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதான் வேலையை பண்ணுறாங்க. அது தேவையில்லாதது. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு பார்க்கணுன்னா ஒரே வார்த்தை சொன்னாங்க நேற்று. என்ன திரும்ப சொன்னாங்க, அவங்களுக்கு ஓட்டு எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்ற விஷயமே எனக்கு தெரியாது. ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்ற விஷயங்களே எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி நான் அந்த ஓட்டை பிரிக்கிறேன்னு இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. நல்ல ஒரு வேல்யூவான கொஸ்டினாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்தது இதுக்கப்புறம் இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. இன்ஃபேக்ட் ஜாக்லின் கூட பிரச்சனை இருக்கிற ஒரு ஆள் தான். பட் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஜாக்லின் ஒரு திறமையான ஒரு போட்டியாளன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. சார் அடுத்தது பிரச்சனையான நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால். கண்டிப்பாக இவருக்கு வந்துட்டு இப்போ வந்து இப்போதைக்கு நாலாவது பிளேஸில் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்துட்டு பவித்ராக்கு அடுத்தபடி இல்லை பவித்ராக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு ஆள். ஆனால் என்னமோ வந்துட்டு உள்ளே வந்துட்டு அவரை வந்து காப்பாற்றுறாங்க. ஏன் காப்பாற்றுறாங்கன்னு ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான். இந்த பிக் பாஸ் எயிட்டை வந்து பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. அதில் விஜய் விஷாலும் ஒருத்தர். ஏன்னா அவருக்கு வந்து ஃபேன் பா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர். இப்போ வேணால் மேபி குறைஞ்சிருக்கலாம், பட் அவருக்கு வந்து தனியாக ஒரு பெரிய ஒரு ஃபேன் பட்டாளம் இருக்குது பிக் பாஸில் வந்துட்டு. அதனால தான் வந்துட்டு ஒரு விஷயமே போட்டு வந்திருப்பாங்க, உங்களை நாங்கள் விட்டுற மாட்டோம் நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கலாம் மேபி. அதனால தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இவரை காப்பாற்றுற ஒரு முயற்சியில் இருக்காங்க. இப்போ வரைக்கும் இருக்கார். மேபி இன்னைக்கு அவர் வெளியே போனாலும் ஆச்சரியப்படுத்திருக்கலாம். பட் போனாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இவர் போகிறதுனால சந்தோஷம் கிடையாது, இவர் போகாமல் இருந்தாலும் எலிஜிபிளான கண்டஸ்டன்ட் வெளியே போயிடுவாங்கன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதனால் சொல்கிறேன். அதேமாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா அந்த கோரியோகிராஃபி, நேற்று இல்லை இந்த வாரம் முழுக்க அவரோட கோரியோகிராஃபி திறன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் ஆட வச்சு அழகு பார்த்த விஷயங்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேற்று இவரும் சிவகுமார் பண்ண விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கலாம். இப்போ ரெண்டு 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 வாரமாக கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் முன்னாடி பண்ண விஷயங்கள் இருக்குதுல்ல, விதை போட்டால் தானே முளைக்கும். ஆ?
சரி, அடுத்தது கொஞ்சம் பிரச்சனை நபர் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னால் பார்த்தீங்களா, விஜய் விஷால் இப்போ சேவ் பண்ணால் இந்த மாதிரி தீபக்கான தீபக்குன்ற மாதிரி ஒரு சில நல்ல நல்ல கண்டஸ்டன்ஸில் வெளியே போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா முத்துக்குமரனுக்கு அடுத்தபடியாக ஒரு கேப்பபிளான ஒரு பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் சொல்லலாம் இந்த டைட்டிலுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. பட் அவருக்கு ஓட்டு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இவர் ஸ்டார்டிங் ஒரு மூணு வாரம் கொஞ்சம் ஓபிஹெச் அம்மா தான் இருந்தார். அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு அரகண்டான விஷயங்கள், ஆஷான விஷயங்கள் இவருக்கு கொஞ்சம் ஹெட்வெயிட்டில் இருந்துச்சு. இப்பயும் இருக்குது, ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டார். ஏன்னா வெளியில் பிரச்சனை ஆகும். சிங்கம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொரிஞ்சு விட்டு போயிட்டார். அப்படின்றதுனால நிறைய விஷயங்களை வந்து அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. ஆனால் நேற்று ரொம்ப அழகாக வர்ஷினி கிட்ட போய் கூப்பிட்டு போய் பேசி அவர் சாரி கட்ட விதங்கள் ரொம்ப அழகாக மெச்சூரிட்டியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் லாஸ்ட்டாக வந்து அதை ஒத்துக்காமல் இது சேஃப் கேம் பதில் ஸ்மார்ட் கேம் சொல்லலாம்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அங்கே தான் நிற்கிறாப்புல தீபக். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். தீபக் உண்மையிலேயே ஸ்மார்ட் பிளேயரா சேஃப் பிளேயரா? பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பிளேயராக வேணா இருக்கலாம், பட் டாப் ஃபைவ்ல இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு நபரை நான் பார்க்குறேன். அடுத்தது ரொம்ப பிரச்சனையில் இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா அருண். கண்டிப்பாக இப்போ ஒரு செம்ம பிரச்சனை தான் இருக்கார். ஆனால் எனக்கு ஒரு இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணதில் அருண் போக மாட்டான்ற மாதிரி தோணிட்டு இருக்கு. ஏன்னா அருணை வந்துட்டு அனுப்பணும்னா எப்பயோ வந்து அவரும் வந்துட்டு நிறைய இடங்களை மாட்டிருக்காரு. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓட்டு நல்லா தான் வந்திருக்கு. இப்போ ஆனால் என்னமோ திடீர்னு இந்த மாதிரி நிலைமைக்கு வந்திருக்காரு. பவித்ராக்கு மேலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் அருண் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் விஷாலை காப்பாற்றுறது அருணும் அதிகப்படியாக நம்ம வந்து கண் கூட பார்த்துட்டோம். ஆனால் அருணுக்கு இது வரைக்கும் செய்கையான ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது அருணை இந்த வாட்டி கைட்டு விட்டுருவாங்களோ அப்படி மாதிரி தோணுது. ஏன்னா அருணை விட தீபக் நல்லா பண்ணியிருக்காரு நிறைய இடங்கள்ல. விஷால் வந்து எதுவும் பண்ணலை, ஆனாலும் ஓட்டு மேலே இருக்கே. ஜாக்லின் நல்லா பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா நீங்கள் தான் அதை சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவே அருணா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள். பட் இந்த வாரம் வந்துட்டு வெளியே போகிறதுக்கு ரெடியாக வீட்டு வாசல் நிற்கிறது நம்மளுடைய அருண். சரி, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் பவித்ரா நான் வெளியே போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் மனநிறைவோடு தான் போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் கேளுங்களேன், பெட்டி இருந்து அவங்க போயிருந்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. அதான் பெட்டியே இல்லையே, அப்புறம் என்ன, நான் இவ்வளோ தூரம் வந்து எனக்கு ஓகே தான் சொல்லிட்டு சந்தோஷமாக தான் போக போகிறாங்க. நேற்று ரொம்ப அழகாக ஆடிருந்தாங்க, ரொம்ப அழகாக ஆடிருந்தாங்க. ஓஹோ சலம் அதுக்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. முகுதா முகுந்தா அந்த இதுக்கும் நல்லா ஆடினாங்க. ரொம்ப அழகான ஒரு பொண்ணு, ரொம்ப பணிவான பொண்ணு, பண்பான பொண்ணு. என்ன ஒன்று யார் சொன்னாலும் மண்டை ஆட்டுற பொண்ணு. கும்பரஞ்சாமின்னு பேர் வைக்கலாம் பொழுது அந்த அளவுக்கு ஒரு யார் எது சொன்னாலும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு அந்த வயிற்றுச்சலில் பேசுகிற விஷயங்களும் இருக்குது. அதை வந்துட்டு அழகாக யாரும் சொன்னாங்களே, ஆ தர்ஷா குப்தா சொன்னாங்க, சூப்பராக சொன்னாங்க, உனக்கு இருக்குது ஆனால் நீ மறைக்கிற அப்படின்னு. மற்றவங்க யாருமே நோட்டீஸ் பண்ணல பாருங்க. அதுதான் கிளவர் மைண்டு பவித்ராக்கு. எல்லாரும் அப்ராணி பொண்ணுன்றாங்க, அப்படிலாம் கிடையாது, திறமையான பொண்ணு தான். ஸோ இப்படி தான் வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு லாஸ்ட்டாக பவித்ராவும் அருணும் போகிற மாதிரி தான் நிலைமைகள் இருக்குது. என்னையே கேட்டிங்கன்னா பவித்ராவும் விஜய் விஷாலும் தான் போகணும், அதுதான் கரெக்டு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு நடந்துச்சு. ஒரு ட்விஸ்ட்டுன்னா என்ன, யார் அனுப்பலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோட பேர் நான் சொல்கிறது விஷாலும் சௌந்தர்யாவும் போனால் சந்தோஷன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.